Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். என்னதான் நம்ம கார்த்திகா வேண்டான்னு சொல்லி நம்ம சேரன்னா கார்த்திகாவை வீட்டுக்கு அனுப்பிட்டாலுமே இன்னுமே அவங்க மனசளவில் கார்த்திகாவை விரும்ப தான் செய்கிறாங்க. ஏன்னா கார்த்திகா போனதுமே நம்ம சேரண்ணன் அவங்க ரூமில் போய் தனியாக ரொம்பவே தேம்பி தேம்பி அழுகுறாங்க. இதை கவனித்த சோழன் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கு பாண்டியன் கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம அந்த மாப்பிள்ளை கிட்ட போய் பேசலாம். ஏன்னா அவங்க அம்மா அப்பா என்ன சொன்னாங்க, அவங்க சூப்பர்வைசராக இருக்கிறதுனால இந்த கல்யாணம் நின்னா வேலையும் போயிடும், அவங்க வாழ்க்கையும் இல்லாமல் ஆயிருங்கிற மாதிரி தானே சொன்னாங்க. நம்ம அந்த மாப்பிள்ளை கிட்ட போய் பேசி பார்க்கலாம். இந்த மாதிரி கார்த்திகாவும் சேரனும் லவ் பண்ணுறாங்க, நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் விலகிக்கோங்கன்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க நிலமையை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்பவே ஈஸி ஆகிடும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நிலா கேட்டதுமே இது ரொம்பவே நல்ல ஐடியா தான், ஆனால் அவங்க ஒத்து வரலன்னா நம்ம என்ன பண்ண, ஏன்னா நம்ம கடைசி நேரத்தில் போய் இதை பேச போகிறோம். கல்யாண ஏற்பாடு எல்லாமே நடந்துடுச்சு, அவங்களுமே ஊர் ஜனங்க எல்லாத்தையுமே கூட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மத்தியில் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுன்னா யாராக இருந்தாலும் யோசிக்க தான் செய்வாங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாம், வேற வழி என்ன பண்ண, நமக்கு கடைசியாக வாய்ப்பு இருக்கிறது இது மட்டும்தான், நம்ம நேராக அந்த மாப்பிள்ளை கிட்ட போய் பேசி பார்ப்போம் அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிளம்பி மண்டபத்துக்கு போகிறாங்க. மண்டபத்தில் அவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அவங்க மணமகன் ரூமை காமிச்சதுமே நம்ம சோழன் போய் பேச போகிறாங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க, பேசும்போது கொஞ்சம் பக்குவமாக பேசுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி மாப்பிள்ளையை தேடி போன இடத்துல தான் தெரியுது அங்கே மாப்பிள்ளை இல்லைன்னு. இதை தெரிஞ்சதுமே எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. கல்யாண நேரத்தில் மாப்பிள்ளை எங்கே போனார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, கார்த்திகாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன கோமதி அவங்கள ரொம்பவே அடிக்கிறாங்க. நீ ஏண்டி என் மானத்தை வாங்குறதுக்குனே வந்து பிறந்திருக்க, ஏதோ அந்த பையன் நல்ல பையனாக இருக்க போய் உன்னை என் கூட அனுப்பிட்டான், நான் இவ்வளோ தூரம் சொன்னதும், இதே மற்றவங்களா இருந்தால் என்ன ஆயிருக்கும் உன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகா, இப்போ என்ன உனக்கு கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும் அவ்வளோதானே, நான் ரெடி ஆகுறேன் நீ போ அப்படின்னு சொல்லி அவங்கள வெளியில் அனுப்பிட்டு இவங்க ரெடியாக போகிறாங்க. கார்த்திகா கதவு பூட்டினதுமே அவங்க ரொம்பவே தேம்பி அழுகுறாங்க. ஏன்னா நம்ம சேரன்னா பண்ணது அப்படி நம்பி தேடி இவங்க வந்திருந்தாங்க. அப்போது நம்ம சேரனா மட்டும் அவங்கள கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ வேற மாதிரி ஆகியிருக்கும், ரெண்டு பேருமே காதலில் ஒன்றா சேர்ந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சேரனா அவங்க வாழ்க்கையை நினச்சி இவங்கள வெளியில் அனுப்பிட்டாங்க. அதுதான் நம்ம கார்த்திகாவுக்கு இன்னுமே வருத்தமாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் மண்டபத்தில் இன்னுமே அந்த மணமகனை தேடி கண்டுபிடிக்கலை. அப்போ யாரோ ஒரு பக்கம் போகிற மாதிரி இருக்குது. அதை பார்த்ததுமே பாண்டியன் கேட்குறாங்க, டே இதான்டா நீ அன்னைக்கு ஃபோனில் காட்டின மாப்பிள்ளை அப்படின்னு. ஆமாம் அவன் மாதிரி தான் இருக்குது, ஆனால் அவன் ஏன் இந்நேரத்தில் இங்கே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது தான் தெரியுது அந்த பையன் இன்னொரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. என்னடா காலையில் கல்யாணத்தை வச்சுட்டு இந்த பையன் இந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க.
அப்போ தான் தெரியுது இந்த பையன் ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. இதை தெரிஞ்சதுமே நம்ம சோழன் நல்ல ஐடியா, இதை வச்சு பேசாமல் கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃபோட்டோவும் எடுக்கிறாங்க நம்ம சோழன். இதை பார்த்ததுமே நிலா எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, எல்லாமே ஒரு ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் ஏற்றுப்பாங்க, நீங்கள் அமைதியாக இருங்க நிலா, நான் பார்த்துக்கிறேன், எப்படியாவது இந்த கல்யாணத்தை நம்ம நிப்பாட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சோழன் நினைக்கிறாங்க.